அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். நேற்று பதிவில் வந்து 27 நாமயோகங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். சரிங்களா? அதோட தொடர்ச்சி இன்றைக்கி நம்ம ரெண்டாவது பகுதியில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த நாமயோகங்கள் அப்படின்றது மொத்தம் 27 நாமயோகங்கள் ஆகும். இந்த நாமயோகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பஞ்ச அங்கங்களில் நான்காவதாக வர்றது இந்த யோகம் அப்படின்றது. பொதுவாகவே வந்து இந்த பிரபஞ்சத்தை இயக்கிறது எப்படி இந்த பஞ்ச பூதங்கள் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த உலகில் வாழும் சகல ஜீவராசிகளும், மனிதர்கள் மற்றும் சகல ஜீவராசிகளும் இயக்கிறது வந்து இந்த பஞ்ச அங்கங்கள் ஆகும். அந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்றது நம்ம முன்னாடியே ஒரு பதிவு, சிறப்பு பதிவில் போட்டிருக்கோம். நம்மளோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இருந்தாலும் அது ரத்தம் சுருக்கமாக சொல்லிவிட்டு உள்ளே போகலாம். சரி, அந்த பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த நாள் தான் நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இது நாலுன்றது நம்ம எந்த பிறந்த கிழமையை குறிக்கிறது தான் இந்த நாள் அப்படின்றது. நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பிறக்கச்சே சந்திரன் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுவே ராசியாகும், அதுவே ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசியாகவும் நம்ம கருதுறது அது நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தா திதி. நம்ம பிறக்கச்சே வந்து ஒரு திதி அப்படின்னு ஒரு திதின்னு இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா மொத்தத்தை வந்து நம்ம 30 திதிகள் சொல்லியிருந்தோம். 14 வளர்பிறை திதிகள், 14 தேய்பிறை திதிகள், அமாவாசை பௌர்ணமி சேர்த்து 30 திதிகள் இருக்கும். இதில் எந்த திதியில் நம்ம பிறந்திருக்குமோ அந்த திதியை வந்து இதில் கணக்கெடுக்கணும். அதுக்கு அடுத்தது நான்காவது வரதான் இந்த யோகம். இந்த யோகத்துக்கு அப்புறம் எந்த யோகத்தில் பிறந்திருக்கோம் நேற்று நம்ம பார்த்தோம் 27 நாமயோகங்கள். அந்த 27 நாமயோகங்களும் ஒரு யோகத்தில் எப்படின்னாலும் ஒருத்தர் பிறந்திருப்பார்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது கரணம். இந்த கரணம் வந்து கடைசியாக வர்றது கரணம். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பஞ்சாங்கங்கள். இந்த பஞ்சாங்கத்தை வந்து நம்ம டெய்லி படிக்கிறதுனால என்ன ஒரு நன்மைன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த நாள் அப்படின்னு சொல்கிற கிழமையை சொல்கிறதுனால நம்மளுடைய ஆயுள் வந்து வளரும், விருத்தியாகும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சொல்கிறதுனால நம்ம செய்தோ தெரிந்தோ தெரியாமல் செய்கிற பாவங்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தது திதி. இந்த திதியை நம்ம டெய்லி சொல்கிறதுனால சகல ஐஸ்வர்யங்கள் சொத்துக்கள்லாம் சேர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். நான்காவது அவர் தான் இந்த நாமயோகம். இந்த நாமயோகத்தை நம்ம சொல்கிறதுனால வியாதிகள் நம்மளுக்கு ஏற்படாத எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தால் அது குணமாகறதுக்கு இந்த நாமயோகத்தை சொல்கிறோம். அதுக்கு அடுத்து தான் கடைசியாக வந்து கரணம். கரணம் என்பது கரணம் தப்பினா மரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கரணத்தை சொல்கிறதுனால நம்ம எடுத்த காரியங்கள் வெற்றி பெறணும் அப்படின்ற இப்போ இந்த கரணத்தை சொல்கிறதுனால வெற்றி அடைங்க அப்படின்ற காரிய சித்திக்கு இந்த கரணத்தை சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த பஞ்சாங்கங்கள். சரிங்களா? இப்போ இதில் நம்ம பார்க்கறது நாம் வந்து நாலாவதான நாமயோகம். இந்த நாமயோகம் 27 நாமயோகம் நேற்று சொன்னோம். அந்த 27 நாமயோகங்களில் பார்த்திங்க அப்படின்னா வந்து 10 நாமயோகங்கள் வந்து அசுப நாமயோகங்களாகவும் 17 நாமயோகங்கள் வந்து சுப நாமயோகமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த நாமயோகத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாமயோகத்துக்கும் ஒரு யோகி ஒரு அவயோகி அப்படின்ட்டு இருக்கும். சரிங்களா? யோகின்றது ஒரு நட்சத்திரம். அதாவது நம்ம பிறக்கச்சு எப்படி ஒரு நட்சத்திரத்தை நம்ம பிறக்கிறோமோ அதே மாதிரி அந்த நாமயோகங்களும் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும். ஓகேங்களா? அந்த நட்சத்திரமே வந்து யோக நட்சத்திரம். அந்த நட்சத்திர அதிபதியை வந்து யோகியாக வருவார். அதே மாதிரி அந்த நட்சத்திரம் வந்து இன்னொரு இதில் பார்க்கச்சே வந்து இன்னொரு நட்சத்திரம் வந்து அவயோகியாகவும் வரும். சரிங்களா? இந்த யோகி அவயோகி அப்படின்றது எப்படின்றது நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த யோகி அப்படின்னு யோகமாக செயல்படுறது எப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் நம்ம ஜென்ரலாகவே வந்து பலன் சொல்கிறோம் அப்படின்றப்போ இந்த பஞ்ச அங்கங்களை வச்சு அதுக்கப்புறம் லக்னத்தையும் அதோட சேர்த்தா வந்து லக்னத்தையும் அதை சேர்த்து பலன் சொல்ல ஆரம்பிக்கணும். அப்படி பலன் சொல்லச்சு அது கூட அவருடைய அந்த ஜாதகருடைய தசா புத்தி, ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகநிலைகள் மற்றும் கிரகநிலை, கோச்சார கிரகநிலை, அன்றைய கிரகநிலை, இதை வச்சு நம்ம பலன் சொல்லச்சு அப்படியே வந்து அந்த பலன் வந்து மிக துல்லியமாக வந்து பொருத்தமாக 100% கரெக்டாக சரியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது நம்ம சொல்லலாம். சரிங்களா? இந்த யோகம் வந்து எப்படி நம்ம ஜாதகம் செயல்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஒரு யோகத்துக்கும் ஒரு ஒரு யோகத்துக்கும் வந்து ஒரு யோகி அவயோகி இருக்காருன்னு நம்ம சொன்னோம். உதாரணத்துக்கு ஒரு முதல்ல இருக்க யோகமே எடுத்துப்போம், விஷ்கம்ப நாமம். இந்த விஷ்கம்ப நாம யோகத்துக்கு வந்து யோகியாக வந்து சனி பகவானும் அவயோகியாக வந்து சந்திர பகவானும் ஒரு நேற்றே சொல்லியிருந்தோம். அப்போது இந்த விஷ்கம்ப நாம யோகத்துக்கு யோகியாக நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திர அதிபதி சனி. அதே மாதிரி அவயோகி வந்து சந்திரன். சந்திரன் வந்து இந்த நட்சத்திர இது பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். சரிங்களா? இப்போது இந்த யோகி எப்படி செயல்படுறார் அப்படின்னா, இந்த பூச நட்சத்திரம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பூச நட்சத்திரம் இருக்குது கடக ராசியில் வரும். அப்போ அந்த பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலோ இல்லை அந்த நட்சத்திர அதிபதி வந்து யார், சனி, சனி பகவான் எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்காரோ அந்த தசா காலங்கள் நடக்கும்போது அந்த ஜாதகருக்கு நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அவர் தனிச்சையாக செயல்பட்டு அதிக வெற்றிகளை புகழ் பேர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு அந்த காலகட்டங்கள் அவருக்கு உயரியதாக இருக்கும். என்னதான் வந்து அந்த ஜாதகத்தில் மற்ற கிரக நிலைகள் மோசமடைந்த நிலை, வக்ரம் பெற்றோ இல்லை வந்து நீச்சம் அடைந்தோ இல்லை 6, 8, 12 இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அந்த தசா நிலை அந்த கிரக நிலை நடக்கும்போது அவருக்கு வெற்றியை தேடித்தரும் சொல்லலாம். பேரு புகழ் பல வெற்றி இதை வந்து நற்பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்றது அந்த யோகியோட செயல்பாடுகள். சரிங்களா? அதே இந்த அவயோகி அப்படின்னு பார்த்தோம்னா அதே அந்த ஜாதகருக்கு இந்த எந்த ஒரு கிரகமும் இந்த உதாரண இந்த நட்சத்திரமே இந்த விஷ்கம்பத்துக்கு நம்ம எடுத்தோம் இல்லைங்க, அவயோகி சந்திரன் திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகமும் அந்த திருவோண நட்சத்திர சந்திரன் எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்கோ அந்த அதிபதியின் தசா, இந்த ரெண்டு தசா காலங்கள் நடக்கச்சே வந்து இந்த ஜாதகருக்கு அதிக தீமைகளே கெடுபலன்களே அதிகமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். என்னதான் வந்து அந்த ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் நல்லா உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்ற நிலையோ நல்ல வர்க்கோத்தம் பெற்று நல்ல நிலையில் இருந்தாலும் லக்னாதிபதி நம்ம சொல்கிற குரு, லக்ன சுபர் குருவாகவே இருந்தாலும் அந்த குருவை வந்து இந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா அப்போ வந்து அந்த ஜாதகருக்கு அந்த தசா காலகட்டங்களில் வந்து அதிக தீமைகள் நடக்கும், நன்மைகள் அவ்வளோ அனுபவிக்க மாட்டார். அப்படியே அந்த இது சுபராக இருந்தார் அப்படின்னா தடைகள் நிறைய நிறைய கிடைக்கும். அந்த இதில் காரிய தடைகள் நிறையவே இருக்கும். அதாவது ஒரு படத்தில் நம்ம தனுஷோட படத்தில் ஒரு என்னத்தக்க ஒரு காமெடி நடிகர் சொல்லுவார், வரும் ஆனால் வராதுன்னு வரல. அதே போல் இந்த சுப நிகழ்ச்சிகள் வந்து வரா மாதிரி இருக்கும், தடைப்பட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து சுபபாக்கியங்கள் வந்து குறைக்கிறது இந்த அவயோகியான நட்சத்திரம். ஆனால் இதே அவயோகி வந்து எப்போ நன்மையை செய்வார் அப்படின்னா இந்த நட்சத்திரம் இருக்குல்லையே அந்த இது வந்து அந்த கிரகம் வந்து 6, 8, 12 இருந்தாலோ, இல்லை அது திதி சூன்யத்தில் இருந்தாலோ, இல்லை அந்த கிரகம் வக்ரம் அடைந்தாலோ, இல்லை அஸ்தங்கம் அடைந்தாலோ, இல்லை அந்த கிரகம் இந்து லக்னம்ன்றது இருந்தாலோ இந்த அவயோகியானது வந்து அந்த ஜாதகருக்கு அதிக நன்மைகளை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ இன்னொரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பலன் எப்படின்றது. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து ஒரு சௌபாகிய நாமயோகத்தை பிறந்திருக்காருன்னு சொல்லுவோம். இந்த சௌபாகிய நாமயோகத்துக்கு வந்து பூரம் வந்து சுக்கிரன் தான் வந்து யோகியாக வருவார், குரு வந்து அவயோகியாக வருவார், பூரட்டாதி நட்சத்திரம். சரிங்களா? அப்போது இந்த சுக்கிரன் வந்து அந்த சுக்கிரன் வந்து பூர இதில் இருக்கார் இல்லையா, அவருடைய தசா காலங்களில் நன்மையே அதிகமாக கிடைக்கும். அதே அந்த குரு பகவானோட தசா காலங்களில் அந்த குரு பகவானோட நட்சத்திரமான அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்ற பட்சம் வச்சுக்கோங்களேன், அந்த அந்த தசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைக்காது. ஆனால் அதே அந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தோ, இல்லை 6, 8, 12 இருக்காரோ, இல்லை வந்து திதி சூன்யத்தை அதிபதியாக வந்தாலோ, இல்லை திதி சூன்யத்தில் இருந்தாலோ, அப்படி இருக்க பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு அந்த அவயோகியான அந்த குரு தசை பெரிய நன்மைகள், அதாவது விபரீத ராஜயோகத்தை தரும்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த நாமயோகம். ஆனால் இந்த யோகிக்கு இந்த யோகமான யோகி வந்து உங்களுக்கு அந்த இதுவானாலோ 6, 8, 12 இருந்தாலோ, இல்லை வந்து திதி சூன்யத்தில் இருந்தாலோ வந்து இந்த யோகியானவர் நன்மையே தான் செய்வார். அவர் வந்து மாற்றி செய்ய மாட்டார். சரிங்களா? அத்தகைய சிறப்பு வந்து இந்த நாமயோகத்துக்கு இருக்குது. பொதுவாகவே வந்து இந்த பஞ்ச அங்கங்களில் ஏதாவது ஒன்றை வச்சு, எது நட்சத்திரத்தையோ இல்லை திதியோ இல்லை யோகத்தையோ இல்லை கர்ணத்தையோ இல்லை நாளை இதை வச்சே வந்து ஒரு ஜாதகர் முழு பலனை கூட நம்ம கரெக்டாக சொல்லலாம். சரிங்களா? அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த பஞ்ச அங்கங்கள். அதில் இந்த நாமயோகங்களும் வந்து குறிப்பிடத்தக்கதை ஒன்று சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னாதிபதியும் அதே மாதிரி திதிசூன்யம் இந்த அதிபதி இவர்கள் ரெண்டு பேரும் வந்து பாவகர்மாவாக கருதப்படுவாங்க. அதே அந்த ஜாதகத்தில் 11ஆம் அதிபதியும் இந்த நாமயோக அதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவருக்கு புண்ணிய கர்மாவாக அவருக்கு செயல்படுவார்கள். ஓகேங்களா? இந்த 11ஆம் அதிபதியோடோ இந்த நாமயோக அதிபதியோடோ கோச்சார சனியோ சந்திரனோ பயணிக்கிற காலத்தில் அந்த ஜாதகர் வந்து ஒரு தொழில் தொடங்குறார் அப்படின்னா அது வந்து அவருக்கு அமோக வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு வந்து இந்த நாமயோகத்துக்கு உண்டு. சரிங்களா?
அதே மாதிரி இந்த நாமயோகங்களை வந்து இன்னும் வந்து சொல்ல அப்படின்னா யோகி அவயோகி என்னன்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த யோகியார் அவயோகியார் அப்படின்ற ஷார்ட் லிஸ்ட்டாக வந்து நம்ம இந்த ஸ்க்ரீன்லேயே நான் உங்களுக்கு போட்டு இந்த பதிவோட ஸ்க்ரீன்லேயே இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து தனி பதிவில் பார்க்கச்சே வந்து ஒரு ஒரு யோகம் இந்த 27 நாமயோகங்கள் இருக்குங்களா, அதை பற்றி ஒரு ஒரு யோகத்தையும் வந்து ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். அப்போ பார்க்கச்சே வந்து அதனுடைய விரிவுகள் என்னென்ன அப்படின்னு அந்த யோகத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எந்தெந்த நன்மைகள் கிடைக்கும், எப்படி எல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம தனிப்பட்ட பதிவு அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பு நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.